குழந்தை.
கூப்பிட்டீங்களாப்பா?
ஆமாம்மா. டேய் ஜாக்கி, என்னடா கண்ணுலயே மேயிற?
குழந்தைன்னு சொன்னீங்களே, அதான் தேடுறேன்.
வளர்ந்துட்டா கூட இவன் எனக்கு குழந்தை தானடா.
இதுவா குழந்தை?
அம்மா, நேத்துக்கு உங்ககிட்ட ஒரு மோதிரம் கொடுத்தனே, அத போய் கொண்டு வா.
அத நீங்க எனக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னு இல்லப்பா நினைச்சேன்.
ஐயா, அது ஜாக்கியோட மோதிரம்மா. போ, போய் கொண்டு வா.
சரிப்பா.
ஏங்க மோதிரத்தை வயல்ல விதைச்சிருக்கீங்களா?
ஜாக்கி, என்ன உளர்ற?
பொன்னி வரப்பு மேல போயிட்டு இருக்கேன்னு சொன்னேன்.
பொன்னி
வரப்பு மேல போயிட்டு இருக்கு.
அப்போ உனக்கு மோதிரம் வேணும். அதுக்கு
5 ரூபா பணம் கேப்பேன்னு தெரிஞ்சுதா அதையும் கையோட கொண்டு வந்திருக்கேன். இந்தாயா.
கிட்டவா.
இந்தாயா.
இந்த நோட்ல இருக்க ஓட்டையில உலகமே தெரியுது. இதை கொடுத்து ஏமாத்த பாக்குறியா? வேற நோட்டு கொடு.
என்கிட்ட வேற நோட்டு இல்லையா?
இல்லன்னா வீட்டுல போய் எடுத்துட்டு வா.
மோதிரம் இல்லாம வீட்டுக்கு போனா அப்பா முதுகு தலை உரிச்சிருவாரியா?
அப்போ கிட்டவா.
எதுக்கியா?
எதுக்கா? முது தேய்க்கிறதுக்கு.
ஆசை தோசை அப்பள வடை
மோதிரம் வேண்டாமா?
வேலையா?
தேய் தேய் தேய்.
அங்க எங்க சுத்தி கடைசியில ஆத்துக்கே கூட்டிட்டு வந்துட்டீங்களே. எங்க அப்பாவுக்கு நான் ஒரே பையன்.
1 2 3.
ஒண்ணு.
யோ
பொன்னி,
பாத்தீங்களா, தண்ணியில விளையாடுறாங்க.
என்ன மாதிரி மோதிரத்தை எடுத்துட்டு வரேன்னு சொல்லி ஆத்துல நின்னு தோப்பரணம் போட்டுட்டு இருக்க?
அப்பா, இவரு இவரு
இவரு இவரை தெரியாதா? கார்மேத்து மவன் மோதிரம் எங்க?
அது
அதாங்க உங்க பொண்ணு ஆத்துல மோதிரத்தை விட்டுடுச்சு. நான் ஒரு மந்திரம் சொல்றேன், கங்காதேவி வேண்டிக்கோ, 10 தோப்புகரணம் போடு, மோதிரம் கிடைச்சிருன்னு. கிடைச்சிருச்சு.
பரவாயில்லையே, பையன் பட்டணத்துல போய் படிச்சுட்டு மந்திரம் போட கத்துட்டு வந்திருக்கானே. ஏ போன வாரம் என் பர்சு இங்கதான் காணாம போச்சு. மந்திரம் போட்டு எடுத்து கொடு.
அது வந்து அது வந்து வந்து
அது காணா போன உடனே மந்திரம் போட்டா தான் கிடைக்கும்.
பர்சு ஒரு வாரம் ஆனா
கங்காதேவி முழுகிடுவா. ஏங்க இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா நமக்கே ஒரு மாதிரியா இல்ல? எனக்கு
உன் மந்திரம் பலிக்குதோ இல்லையோ, நீ பொழைச்சுக்குவே. என்ன மாதிரி என்ன கண்ணில் நின்னுக்கிட்டு சீக்கிரம் மோதிரத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வாமா.
தானே தந்தானே தானே தந்தானே தையார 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 தையா
தானே தந்தானே தானே தந்தானே.
காலவெயில் நேரத்திலே கம்பங்கொல்ல ஓரத்திலே ஏன் நடந்தா பொம்மையிலு தன்னந்தனியாக, அவ ஏன் சுமந்தா கலையன் ரெண்டு யார் பசிக்காக. வேகமுள்ள காத்திருக்கு வாட கொஞ்சம் சேர்ந்திருக்கு, வேகமுள்ள காத்திருக்கு வாட கொஞ்சம் சேர்ந்திருக்கு. போற புள்ள சேலையத்தான் ஏன் விளக்குதம்மா, அட பருவமுள்ள புள்ளையின்னு தான் மயங்குதம்மா. வேகமுள்ள காத்திருக்கு வாட கொஞ்சம் சேர்ந்திருக்கு, போற புள்ள சேலையத்தான் ஏன் விளக்குதம்மா, அட பருவமுள்ள புள்ளையின்னு தான் மயங்குதம்மா. செம்பருத்தி நிறத்தை கொண்டு மின்னுதடி கண்ணன் ரெண்டு, அம்பெடுத்து மனசுக்குள்ளே வீசுதடி கண்ணு ரெண்டு. பொட்டு வச்ச அழகை கண்டு பொங்குதடி ஆண் குருவி, கிட்ட வந்து நெருங்குறப்போ கோபம் என்ன பூங்குருவி. அடித்தேனே மீனே மானே உன்னை நானும் கொண்டாட, ஒரு நேரம் என்ன காலம் என்ன வாடி அன்பாக. போற புள்ள சேலையத்தான் ஏன் விளக்குதம்மா, அட பருவமுள்ள புள்ள இன்னு தான் மயங்குதம்மா. காலவெயில் நேரத்திலே கம்பங்கொல்ல ஓரத்திலே ஏன் நடந்தா பொன்மையிலு தன்னந்தனியாக, அவ ஏன் சுமந்தா கலையன் ரெண்டு யார் பசிக்காக. கன்னி பொண்ணு அடி எடுத்தா கொஞ்சதடி அண்ணனடை, இன்னும் மெல்ல போகச் சொல்லி கெஞ்சுதடி சின்ன இடை.
கட்டிலிட்டு படுக்கிறப்போ கொல்லுதடி உன் நினப்பு, தொட்டிலுக்கு சொல்லி புட்டேன் மத்ததெல்லாம் உன் பொறுப்பு. புது தேனே மீனே மானே பூவே வாடி கொண்டாடு, அடி என்ன ஒன்ன போல ஒரு பிள்ளை உண்டாக. போற புள்ள சேலையத்தான் ஏன் விளக்குதம்மா, அட பருவமுள்ள புள்ளைன்னு தான் மயங்குதம்மா. காலவெயில் நேரத்திலே கம்பங்கொல்ல ஓரத்திலே ஏன் நடந்தா பொம்மையிலு தன்னந்தனியாக, அவ ஏன் சுமந்தா கலையன் ரெண்டு யார் பசிக்காக.
அன்புள்ள ராஜனுக்கு வணக்கம். குட். நம் திட்டப்படி பூங்குடி பண்ணையாரின் கையாளாக இருந்து அவரது அன்புக்கும் பாத்திரமாகிவிட்டேன். பண்ணையாரின் ஒரே மகள் பொன்னிதான் அவருடைய சொத்துக்களுக்கு வாரிசாக இருக்கிறாள். எனவே அவளை உங்களுக்கு மனமுடித்து வைத்து பண்ணையாரின் சொத்துக்களை கைப்பற்ற நினைக்கிறேன். உடனே புறப்பட்டு வரவும். தங்கள் அன்புள்ள சங்கிலி. சங்கிலி, நீ எங்க இரும்பு சங்கிலி ஆயிடுவியோன்னு நினைச்சேன். இல்ல, தங்க சங்கிலியா மாறிட்டேன். உடனே புறப்பட்டு வரேன்.
Good morning sir.
Good morning. நீங்க யார பார்க்கணும்?
மிஸ்டர் சேகர.
நீங்க
சேகருக்கு ரொம்ப வேண்டியவ, பெங்களூர்ல இருந்து வந்திருக்கேன்.
சேகருக்கு ரொம்ப வேண்டியவங்களா? உங்க பேர்?
ராணி. என் பேர் சொன்னாலே போதும்.
ஓ, சேகர் மேல இருக்காரு, போய் பாருங்க.
Thank you.
Yeah yeah,
Hi.
sorry please. Hi darling.
விடுங்க. ஐயோ விடுங்க, விடுங்க.
Hi. என்ன டார்லிங், சொல்லாம கொள்ளாம வந்துட்டேன்?
உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு வந்துட்டேன். ஏன் வரக்கூடாதா?
நோ டார்லிங், எனக்கு ஒரு டெலிகிராம் கொடுத்திருந்தா நானே ஸ்டேஷனுக்கு வந்திருப்பேன்ல. உள்ள ஸ்விம்மிங் பூல் இருக்கே, குளிச்சிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்க. One second. Rita.
ஐயோ என்ன நீங்க?
Good. You are a lucky guy, Sekar.
Rajan, ரகசியங்கிறது ஒரு புற்றுநோய். அது நண்பர்களுக்குள்ள இருந்தா நாளுக்கு நாள் வளர்ந்து கடைசியில நட்புக்கே யமனாயிடும். அதாவது உயிருக்குயிரா இருக்கிற நீ நானும் விரோதிகளாயிடும். ராஜன், இத்தனை நாளா உனக்கு தெரியாம இருந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்ல போறேன். சேகர், இப்ப இங்க வந்திருக்கிற ராணி பெரிய நாட்டிய பேரழகி. அவளுடைய அன்புக்காக நான் ஏங்கினேன், தவிச்சேன், அவ பின்னாலேயே சுத்தன ராஜன். அவளுடைய நாட்டியம் எங்கெங்க நடக்குதோ அங்கெல்லாம் போய் அவளை பாராட்டினேன், மாலை போட்டேன், பரிசு கொடுத்தேன். அப்ப கூட அவ என் அன்பை புரிஞ்சுக்கல ராஜன்.
Bad luck.
ஒரு நாள் நாட்டியம் முடிஞ்சதும் அவ பின்னாலேயே நானும் தொடர்ந்தேன். எப்படியாவது உன்னை அடையணும்னு நினைச்சேன். அதுக்காகத்தான் உன் பின்னாலேயே சுத்திக்கிட்டு இருக்கேன். முடிவா எனக்கு உன் பதில சொல்லிட்டா?
பதிலா? அதை நான் எப்பவும் சொல்லிட்டேனே. இன்னைக்கு நடனம் முடிஞ்சதும் நீங்க எந்த நோக்கத்தோட என்ன தொடர்ந்து வர்றீங்கன்னு தெரிஞ்சுதான் முதல்ல ஒரு ஸ்வீட் ஸ்டாலுக்கு போய் ஸ்வீட் வாங்கினேன். ஏன் தெரியுமா? உங்க பாராட்டு ஸ்வீட்டை போல இனிப்பா இருக்குன்னு சொல்றதுக்காக. அடுத்தாப்புல பூ கடைக்கு போய் பூ வாங்கினேன். அது ஏன் தெரியுமா? நீங்க கொடுத்த பரிசு பொருள் பூவை போல எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றதுக்காக. மூணாவதா நான் எங்கே போய் எதை வாங்கினேன்னு ஞாபகம் இருக்கா?
ஒரு ஷூ கடைக்கு போய் ஷூ வாங்கினேன்.
அது ஏன் தெரியுமா? என்கிட்ட யாராவது தாறுமாறா நடந்துகிட்டா அதால உதைச்சு அனுப்புறதுதான் என் பழக்கம். இப்பவாவது என்னோட பதில் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களா போறீங்களா இல்ல?
போறேன். ஆனா ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்க, நீ ஷூவால் அடிச்சா கூட அதை பூவால் அடிச்சதா தான் நான் நினைப்பேன். Thank you.
இவ்வளவு நேரமா எங்க போயிட்டு வரீங்க?
நான் பல்ராம் சேட்டை போய் பார்த்துட்டு வர்றேன். ராணி, நாளைக்கு நீ ஒரு எக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடணுமா?
என்ன அக்ரிமெண்ட்?
என்ன நீ? அவர் எவ்வளவு பெரிய மனுஷன், அவர்கிட்ட போய் என்ன ஏதுன்னு விளக்கமெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? இங்க பாரு, பேசாம அவர் நீட் நேரத்துல கையெழுத்த போட்டுட்டு பாரிஸ், லண்டன், அமெரிக்கான்னு பறக்க வேண்டியதான்.
இப்படிலாம் ராணிக்கு ஆசை காட்ட பக்ரி மறுநாளே பல்ராம் சேட்டுக்கிட்ட கூட்டிக்கிட்டு போய் ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து வாங்கிட்டான்.
அதன் மூலமா ராணி சேட்டுக்கு அடிமையாயிட்டா. அதனால மனமுடைஞ்ச ராணி வாழவும் முடியாம சாகவும் முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ
அன்னைக்கு என் வீடு தேடி வந்தவங்களை அவமானப்படுத்தி அமிச்சிட்டேன். அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்க அன்னைக்கு எதை கேட்டீங்களோ அது உங்களுக்கே அர்ப்பணிக்க வந்திருக்கேன்.
<laughs>
ஏன் சிரிக்கிறீங்க?
பசின்னு வந்தப்ப அடிச்சு விரட்டிட்டு புளிச்சேப்பத்தோட இருக்கிறப்ப வந்து புசின்னு சொல்றது பைத்தியக்காரத்தனம் இல்லையா? அதை நினைச்சு சிரிச்சேன்.
அப்படின்னா
என் இதயம் இன்னொருத்திக்கு சொந்தமாயிடுச்சு. அதையும் வாடகைக்கோ குத்தகைக்கோ கிரயத்துக்கோ கொடுக்கல, அன்புக்கு தார வாத்துட்டேன்.
ரயிலை குறிப்பிட்ட நேரத்துல போய் பிடிக்கலன்னா பயணம் தடைப்பட்டு போயிடும். நான் வாழ்க்கை பயணத்துல ரயிலை தவறவிட்டேன், பயணி மாதிரி ஆயிட்டேன். நான் வர்றேன்.
ராணி, எப்ப வருவே?
இனிமே எப்பவுமே வரமாட்டேன்.
ராணி, நீ சொல்றத பார்த்தா இந்த உலகத்தையே வெறுத்துட்ட மாதிரி இருக்கே.
ஆமா, அன்னைக்கு உங்களை வெறுத்தேன். அதன் பலன் இன்னைக்கு இந்த உலகத்தையே வெறுத்துட்டு போறேன்.
நில்லு, போறது போற, இதையும் எடுத்துக்கிட்டு போயிடு. நீ வாங்கின அதே ஸ்வீட் பாக்ஸ், பூ, ஷூ.
சாக போறவளுக்கு சன்மானமா?
இல்ல ராணி, நீ என்ன வெறுக்கிறேன்னு சொல்றதுக்காக இத வாங்கின. நான் உன்னை தவிர வேற யாரையும் விரும்பலன்னு சொல்றதுக்காக வாங்கினேன். ராணி,
சேகர்.
எனக்கு ராணிக்குள்ள தொடர்பு இப்படித்தான் ஏற்பட்டுச்சு. இருண்டு கிடந்த என் வாழ்க்கையில ராணி ஒளிவிளக்கா வந்திருக்கா. அவதான் என் வருங்கால மனைவி. கூடி சீக்கிரம் நாங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம்.
Hearty congratulations Sekar.
Thank you.
நான் கூட இப்ப பொன் பார்க்கத்தான் ஊருக்கு புறப்பட்டு இருக்கேன்.
அப்படியா? Very good.
Sekar, நான் ஊர்ல இருந்து திரும்பி வரும்போது என்னுடைய மேரேஜ் இன்விடேஷனோட தான் உன்னை வந்து பார்ப்பேன். Okay, bye.
Wish you best of luck. <laughs>